ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விளாக் தாங்க. நாங்கள் எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு பசங்களோட போகிறோம். எப்போவுமே நானும் அவரும் தான் மோஸ்ட்லி போவோம். ஏன்னா பசங்களுக்கு காலேஜ் இருக்கும், அந்த டைமில் லீவு கிடைக்காது அப்படி. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பையனும் ஊர்லேருந்து வந்திருக்கான், பாப்பாவும் இங்கேயே தான் இருக்கா. ஸோ வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இந்த சாரீ இன்றைக்கி தான் கட்டினேன். ஸோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்தோம் நானும் அவரும். பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு சூரக்காய் தேங்காய் உடச்சிட்டு விநாயகரையும் வணங்கிட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். வீட்டில் இருந்தே போகும்போது நான் பிரசாதம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து கிராமப்புறன்றதுனால இப்போ மோஸ்ட்லி வந்து வீட்டில் எல்லாம் வயல்வெளிக்கு வேலைக்கு அப்படி போயிடுவாங்க. மார்னிங் டைமில் போனால் நாங்கள் இங்கேருந்து கிளம்பும்போது கரெக்டாக எயிட் ஃபிஃப்டி, அங்கே போய் ரீச் ஆகும்போது நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரும்போது மணி ஒன்று ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு அங்கே பூஜையெல்லாம் ஃபுல்லாக அபிஷேக ஆராதனைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். எப்போவுமே கார்லேயே கோயிலில் ஒரு ரவுண்ட் அப்படி வந்துட்டு கடைசியாக கிளம்பும் போது கொஞ்சம் அப்படி சுற்றி போட்டு வருவோம். ஸோ அதுக்காக பின்பக்கமாக எடுத்து போய் காரை விட்டுட்டு நானும் அவரும் பார்த்திங்கன்னா அபிஷேக சாமான், அப்புறம் பூஜை சாமான், அவருக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு, சுவாமிக்கு எடுத்த ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம வந்து பொதுவாகவே சொல்லுவாங்க, இது பொதுவான விஷயம், எத்தனை தெய்வத்தை வணங்கினாலுமே நம்ம குலதெய்வத்தோட ஆசி இருந்தால் தான் அந்த தெய்வம் வந்து நமக்கு அருள் புரிய முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை வீ நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு தீய சக்தி உள்ளே நுழையினாலும் நுழையுது அப்படின்னாலுமே குலதெய்வத்தை மீறி நுழைய முடியாது. குலதெய்வம் வந்து வாசல் காலிலேருந்து அரணாக பாதுகாக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை மூன்று மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம பூஜை வாசக்கால் நிலைவாசல் பூஜை செய்யணும். பௌர்ணமி நாளில் நிலைவாசலுக்கு மாலை வாங்கி போடலாம். மாலை வாங்கி போட முடியலனாலும் அட்லீஸ்ட் பூவாவது கட்டி நம்ம வந்து போட்டு வைக்கணும். வாசக்காலை எப்போவுமே நல்லா அழகாக வந்து அலங்காரம் பண்ணி வச்சு நம்ம குலதெய்வத்தை மனசார வந்து நம்ம வணங்கணும்னு சொல்லுவாங்க. நிலைவாசலை அதனால தான் பெயிண்ட் வைக்காமல் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஏன்னா மஞ்சள் குங்குமத்துக்கு பேட் வைப்ரேஷனை வந்து உள்ளே அலோவ் பண்ணாது. அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும். அதனால தான் நம்ம வந்து வீடு வாசல் துடைக்கும் போதும் சரி, இல்லை தெருவாசல் தெளிக்கும் போதும் மஞ்சளை ஆட் பண்ணி நம்ம செய்கிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே குலதெய்வ கோயிலில் நாங்களே எல்லா வேலையும் செய்வோங்க. பூசாரி ஒருத்தர் அங்கே இருக்கார். ஸோ நானே பார்த்தீங்கன்னா போய் சூலம் கத்திக்கெலாம் தண்ணி விட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த ஸ்டெப்பு கோலம் போடுறது இப்படி நாங்களே தான் எல்லாமே செய்வோம். ஏன்னா அது நம்ம கோயில் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே. நான் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டு சைடில் வர மருமகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா கோயிலில் ஒரு பூஜைனா நாங்களே எல்லாமே எடுத்து பூஜை பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லாம் செய்வோம். அதே மாதிரி கருவறை வரைக்கும் உள்ளமே போயிட்டு அபிஷேகம் கூட வந்து செய்வாங்க. ஸோ சுவாமிக்கு இணைந்த அபிஷேக பொருட்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூசாரிட்ட கொடுத்துட்டு அவர் வந்து வெளியே, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெளியே சாமிக்கு நந்திக்கு அபிஷேகம் பண்ணுவார். உள்ளே வந்து மூலஸ்தானத்தில் பூசாரி அபிஷேகம் பண்ணுவாங்க. முதல்ல வந்து விளக்கு ஏற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செய்வாங்க. ஸோ ஃபஸ்ட் அந்த வேலையை தான் நான் இப்போ செஞ்சுட்டு இருந்தேன். குலதெய்வத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகிறோன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், வீட்டிலேருந்து கண்டிப்பாக ஏதாவது பிரசாதம் செஞ்சு நம்ம கையால் செஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே படையல் போடும்போது அது நல்ல சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போவுமே மோஸ்ட்லி தனியாக போகாமல் நம்ம குழந்தைங்களோட போகிறது நல்லது. நாங்கள் எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பசங்களை கூப்பிட்டு போகாமல் இருக்கவே மாட்டோம். ஏன்னா நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளுடைய குல நம்மளோட வந்து இது முடிஞ்சிடக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்தை வணங்கணும். நம்ம ஒரு வழி பூஜை வழி வழியாக செய்யும்போது அதை பார்க்கும்போது தான் அவங்களுக்கும் வந்து அந்த எண்ணம் வந்து வரும். அதுவும் இப்போ இருக்க கால சூழ்நிலையில் பசங்க வந்து சுவாமி கும்பிட்றதுன்றது கொஞ்சம் வந்து குறைஞ்சிடுச்சுன்னு தான் சொல்லலாம். நம்மெல்லாம் வணங்கின அளவுக்குலாம் இப்போ கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்க அப்பா ஸ்ட்ரிக்டாக கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு கண்டிஷனாக கூப்பிட்டு போயிடுவார் ரெண்டு பேரையுமே. ஸோ அதனால் இன்றைக்கி அவனை வ பையனை வர வச்சு, நாளைக்கு சண்டேனா கண்டிப்பாக நான்வெஜ் கேட்பாங்க, அதனால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பிட்டோம். அபிஷேகம் ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் வந்து பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றி உங்களுக்கு காட்டுறேன். ஏழு முனீஸ்வரனுமே எங்கள் கோயிலில் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழு முனீஸ்வரனை கும்பிட்றவங்க எல்லாருமே அந்த கோயிலுக்கு வருவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். சொக்கந்தாங்கல் கிராமம், அங்கே தான் வந்து இந்த கோவில் இருக்குது. ஏரிக்கரை ஓரம் இருக்கிறது தனி சிறப்பு. வெளியே பார்த்தீங்கன்னா ரெண்டு குதிரை இருப்பாங்க. அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் இந்த கோயிலை கட்டினோம். அதாவது எங்கள் பங்காளிங்க எல்லாம் மூணு தலைக்கட்டு பங்காளிங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அமௌண்ட்டு போட்டு சொந்த இடம் இது, சொந்த இடத்துல கட்டியிருக்கோம். ஆனால் ஊர்க்காரங்களும் எல்லாருமே பூஜையில் வந்து கலந்துப்பாங்க, பூஜை செய்வாங்க. நாங்கள் அதுமாதிரி கடா கா இந்த காது குத்தும் போது கடாலாம் வெட்டுவாங்க. சித்திரை வைகாசியில் திருவிழா நடக்கும். அப்போ ஊரில் இருக்கவங்க எல்லாமே வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் கிராஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இவரை கும்பிடாம போகவே மாட்டாங்க. இப்போ கூட நாங்கள் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கும்பிட்டுட்டு இருந்தாங்க. பாம்பு பாருங்கள், கோயில் உள்ளே வந்து ஓரத்தில் சைடில் இருந்துச்சு. ஏன்னா தவக்கலை வேறு அங்கே இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எதிரில் கட்டிகிட்ருக்காங்க இல்லையா, ஸோ அந்த பொருளெல்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் நாங்கள் போகும்போதே எடுத்தாங்க. எடுக்கும்போது சின்ன பாம்பு இருந்துச்சு. நாங்கள் அதை எதுவுமே பண்ணலை, அப்படியே குச்சி வச்சு தள்ளி விட்டோம். குதிரை கீழே ஒரு ஹோல்ஸ் இருந்தது, அது உள்ளே போயிடுச்சு. ஏன்னா வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது இல்லை, எந்த தெ எந்த எப்படி வந்து சுவாமி எந்த ரூபத்தில் வருவார்னு நமக்கே தெரியாது. ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு ஜீவனுமே அடிக்கக்கூடாது. மோஸ்ட்லி என்னோடய ஹஸ்பண்ட் அடிக்க மாட்டார், பாம்பை பார்த்தா கூட சரி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக பூ கட்டிகிட்டு இருந்தேன். எப்போவுமே மாலைலாம் வாங்கிட்டு போனாலும் நம்ம கையால் கட்டி போகிறது நல்லது. அதனால் பூ வந்து நானே ஏதாவது வேண்டிக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதல்லாம் சொல்லிகிட்டே கட்டிக்கிட்டே போ போடலாம். ஸோ அது மாதிரி கட்டிகிட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இலுப்பை எண்ணெயில் விளக்கேற்றுறது குலதெய்வத்துக்கு நல்லதுங்க. அதனால் நம்ம நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்தாலுமே இலுப்பை எண்ணெயும் வந்து வாங்கிட்டு வந்தேன். புது அகல் வச்சு நம்ம ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதே வீட்டில் கூட சரி, நமக்கு வந்து நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம அதேமாரி வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சா நம்ம நார்மலாகவே சொல்லுவாங்க விளக்கு வந்து பேசும்னு சொல்லுவாங்க. விளக்கு எப்படி பேசும்னா நம்ம ஏற்றி வைக்கிறோம் இல்லையா விளக்கு, அப்போ வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து நார்மலாக ஃபேன் எதுவும் ஓடாத போது ஃபேன் ஓடாத போதே அப்படியே ஆடும். நம்ம எதனா வேண்டுதல் கேட்கும் போது ஆடும். நம்ம வந்து இது கண்டிப்பாக நம்ம வீட்டிலே சோதனை பண்ணியும் பார்க்கலாம். யாருமே இல்லாத போது ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு விளக்கு ஏற்றிட்டு, அதாவது சுற்றி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடணும். ஸோ இது வந்து ஒருத்தவங்க சொன்னது தான், நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு, அதனால் சொல்கிறேன். ஸோ அதை ஏற்றும் போது அந்த விளக்கு வந்து நம்ம குலதெய்வம் இருந்துச்சுன்னா அப்படியே மேலே எழும்பும், அப்படின்னா ஷேக் ஆகும் நம்ம கேட்குற இருக்கியா அப்படின்னு கேட்டால். ஸோ இது வந்து நான் ஒரு யூடியூப்பில் தான் பார்த்தேன், பார்த்துட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் கண்டிப்பாக வந்து இருக்குது. அதேமாதிரி ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா விளக்கு பட பட படப்படன்னு நான் சொல்கிறது அந்த தீபச்சுடர் நம்ம ஏற்றுறோம் இல்லையா, அந்த தீபச்சுடர் வந்து திடீர்னு அப்படியே மேலே எழும்பும், அப்படியே ஆடும். ஃபேன் ஓடாது, எதுவுமே இருக்காது, காற்றே இருக்காது, ஆனால் ஆடும். நம்ம ஏதாவது வந்து கேட்கும்போது பட படப்படன்னு அந்த வெடிக்கிற மாதிரி தண்ணி பட்டா அப்படி சத்தம் வரும், அந்த மாதிரி கேட்கும், அதை மாதிரி சத்தம் கேட்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெய்வம் நம்ம வீட்டில் இருக்குதுன்னு சொல்லலாம். எங்கள் குலதெய்வத்துக்குன்னு ஒரு ஒன்பது வரி பாடல் இருக்குது. ஸோ அதை தான் நான் பாடிட்டு இருந்தேன். அது பாடி முடித்த உடனே அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அபிஷே அபிஷேகமும் முடித்தாச்சு, பூஜையும் பண்ணிட்டோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஆண் தெய்வமாக இருக்க பட்சத்தில் வீட்டுக்குள்ளே வரும்போது சந்தனம், விபூதி இந்த மாதிரி வாசனை வரும். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்போஸ் இப்போ எங்கள் வீட்டில் வச்சு கும்பிட்றோம் இல்லையா, வெளியே திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு மதியம் நான் மதியத்தில் நைட்டில் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு கொலுசு சத்தம் கேட்கும், யாரோ நடக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நாங்கள் உணர்ந்துருக்கிறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மணிக்கு மேலே தூக்கமே வராது. அந்த நாலு மணி வரைக்கும் அப்படியே பரண்டு பரண்டு படுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் குலதெய்வம் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் எப்போவுமே வாங்கிட்டு முன்னாள் வீட்டில் வச்சுருந்து மறுநாள் எடுத்துகிட்டு போய் குலதெய்வ கோயிலில் கொடுக்குறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஏரி குளம் இருந்தால் கரைக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தூளாக உடச்சி கோயிலை சுற்றி வந்து அவர் போட்டார். அதுக்கப்புறமா அங்கே கொடுத்த அபிஷேக பால், அப்புறம் எடுத்துகிட்டு வந்த பிரசாதம் எல்லாமே நாங்கள்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பூசாரிக்கும் கொடுத்துட்டு எங்கள் மாமனார் இருந்தார், அவர்கிட்டயும் கொஞ்ச நேரம் பேசிட்டு, இந்த லீவில் வந்து நிறைய பேர் வந்து செய்வாங்க. ஸோ நாளைக்கு யார் வராங்க இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். எப்போவுமே லீவ் டைமில் பசங்கள்லாம் லீவில் இருப்பாங்க இல்லையா, ஸோ அதனால் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் வந்து யாராவது செய்வாங்க. ஸோ அவங்களாம் பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே எதிரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூசணிக்காயெலாம் வந்து வண்டியில் வச்சுருந்தாங்க இல்லையா, பூசாரி எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு ரெண்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. வேணான்னா கூட கேட்கல, எடுத்துகிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. என் சின்ன மாமனார் என் பையன்கிட்ட பாருங்கள் பேசிட்டு விளையாடிட்டு இருந்தார். நல்லா ஜாலியாக பேசுவார். அங்கே போனால் மாமியாரில் ஊருக்கு போயிருக்காங்க. அப்புறம் பூஜை முடிஞ்ச உடனே மாலை, அப்புறம் தேங்காய், எலுமிச்சைப்பழம், விபூதி எல்லாமே வந்து வச்சு கொடுப்பாங்க. நிலைவாசலில் கட்டுறதுக்கு மாலை வாங்கிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக காருக்கு, நம்ம வச்சுருக்க வண்டிக்கு வந்து வாகனத்துக்கு திருஷ்டி சுற்றி போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது பண்ணணுன்னா நமக்கு ஒரு அரணாக இருந்து எந்த ஒரு விபத்து இல்லாமல் பாதுகாப்பாக வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். கார் வாங்கி ரெண்டு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவருடைய பேரே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னோடய ஹஸ்பண்ட் உடனே பேரை வந்து அது பழைய வண்டி வாங்கினவங்களுடைய குலதெய்வம் பேர் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு என் குலதெய்வம் பேரை போட்டாங்க. அதனால் போயிட்டு முதல்ல பூஜையை போட்டு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்தோடனே பூஜையை முடிச்சுட்டு நிலைவாசலில் மாலையை மாட்டியாச்சு, எலுமிச்சை பழமும் கட்டியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் முனீஸ்வரனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.